மயிலாடுதுறை கீழ நாச்சில்நாடு பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சியாமளாவல்லி தாயார், ஸ்ரீ தங்க முனீஸ்வரர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காமாட்சி அம்மன் உள்ளிட்ட ஆலயங்கள் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட உற்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து காவிரி ஆற்றங்கரையிலிருந்து பால்குடம் எடுத்து வந்தனர். மேள வாத்தியங்கள் முழங்க பால்குடம் முன் செல்ல ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்து வந்த நிலையில் வழிநெடுகிலும் பக்தர்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். பின்னர் பால்குடம் அடுத்து பக்தர்கள் அனைவரும் மண்டியிட்டு பக்தி பரவசத்துடன் நாவில் அலகு குத்தியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இறுதியாக ஆலயத்தில் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு 4 சுவாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை மேற்கொள்ளப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி திருவிளக்கு பூஜை மற்றும் விடையாற்றி மஞ்சள் விளையாட்டுடன் விழா நிறைவு பெறுவது குறிப்பிடத்தக்கதாகும்.
கோயில பத்திரிக்கை வாங்கிட்டு போல.